நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே திருச்செங்கோடு சைட்டில் மூணாவது நாள் வந்து நம்ம வந்து குழி பறிச்சிட்டு இருக்கோம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னென்னா, நமக்கு இந்த காம்பவுண்ட் வால் பாருங்கள், இதில் வந்து ஒரு ஆர்ஆர் மேசன்ரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கீழே நமக்கு வந்து அஞ்சு அடி டவுனுங்க. அதுக்கப்புறம் தாங்க நமக்கு வந்து நேச்சுரல் லெவல் வருது. இப்போ வந்து அப்படியே உள்ளே பார்க்கும்போது சேம் லெவல் தான் இங்கேயும் இருந்துச்சு. ஸோ லேஅவுட் போட்டவங்க ஃபில்லிங் பண்ணிட்டு பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு அடி கிட்ட ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க. நம்ம எப்போதுமே வந்து ஃபில்லிங் சாயிலை வந்து கணக்கில் எடுக்கக்கூடாது. ஏன்னா ஃபில்லிங் சாயிலுங்கிறது ஒரு லூஸ் சாயில். நமக்கு ஸ்டெபிலிட்டி வேணும் நம்ம பில்டிங்க்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நேச்சுரல் லெவல்லேருந்து தான் கணக்கு பண்ணோம். இங்கே நேச்சுரல் லெவல்லேருந்து அஞ்சு அடி போயிருக்கோம். மொத்தம் பத்து அடி கணக்குக்கு இங்கே நம்ம இப்போ குழி எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ இந்த குழி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு ஃபுட்டிங் வரும். இந்த ஆறு ஃபுட்டிங்குமே வந்து நமக்கு பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதால நமக்கு வந்து மண் வந்து நிற்காது. ஸோ அதனால் வந்து ஒட்டுக்காக எடுத்துட்டோம். அது மாதிரி அங்கங்கே வந்து நமக்கு ஸ்பேஸ் அதிகமாக உள்ளதை மட்டும் கரை வச்சுட்டு பாக்கிலாம் ஒட்டுக்காக எடுக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா சரிஞ்சு விழுகும். லேபரோட சேஃப்டி நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் மைண்டில் வச்சுக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபில்லிங் சாயில் லெவலை வந்து பார்த்துக்கோங்க. நேச்சுரல் லெவலில் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை ஃபில்லிங் சாயில் நமக்கு வந்து இருக்குது, நீங்கள் அந்த லேண்டை வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணுங்க. இங்கே வந்து நம்ம திருச்செங்கோடு சைட்டில் கன்சல்டேஷன் பேசிஸில் வந்து ஒர்க் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த சர்வீஸ் அல்லது டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸில் வீடு கட்டி தரதுக்கு நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.